ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் 4ஆம் தேதி சென்னையை உலுக்கிய பெருமழையை விட இன்னைக்கு தென் மாவட்டத்தில் அதிக மழை பெஞ்சிருக்குது. அன்னைக்கு ராத்திரி சென்னையில 24 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது தான் அதிகபட்சமா இருந்தது. குமரி கடல்லையும் அதை ஒட்டியுள்ள பகுதிகள்லையும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தொடர்ந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. அதனாலதான் 24 மணி நேரத்துல 39 இடங்கள்ல அதிக கனமழையும், 33 இடங்கள்ல மிக கனமழையும், 12 இடங்கள்ல கனமழையும் பதிவாகி இருக்குது. அதிகபட்சமா வரலாறு காணாத வகையில காயல்பட்டினத்துல 95 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்குது. அடுத்த 2 நாளுக்கு தென் தமிழகத்துல அதிக இடங்கள்லையும் வட தமிழகத்துல ஒரு சில இடங்கள்லையும் மழை பெய்யக்கூடும்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நெல்லை, குமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல ஏற்கனவே போடப்பட்ட ரெட் அலர்ட் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விருதுநகர், தேனி மாவட்டங்கள்ல ஒரு சில இடத்துல மிக கனமழையும், நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களின் மலைப்பகுதிகள் மற்றும் ராமநாதபுரத்தில் கனமழைக்கான வாய்ப்பும் உள்ளது அப்படின்னு வானிலை ஆய்வு அறிக்கை சொல்லியிருக்காங்க. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா அப்புறம் தென் தமிழக கடல் பகுதிகளில் காத்து மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும்னோ, அதனால 2 நாளைக்கு இந்த பகுதிக்கு மீனவர்கள் செல்ல வேணாம்னு தடை விதிச்சிருக்காங்க. பொதுவா அலர்ட்ஸ் எப்படி கொடுப்பாங்கன்னா, மஞ்சள் அலர்ட் 7 முதல் 11 சென்டிமீட்டர் ரெயின்ஃபாலுக்கும், ஆரஞ்சு அலர்ட் 12 முதல் 20 சென்டிமீட்டர் ரெயின்ஃபாலுக்கும், ரெட் அலர்ட் 21 சென்டிமீட்டருக்கு மேல இருக்கிற ரெயின்ஃபாலுக்கும் கொடுப்பாங்க. பாத்தீங்கன்னா 21 சென்டிமீட்டருக்கே ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. அப்படி பார்க்க போனா காயல்பட்டினத்துல 95 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் வந்திருக்கு. அப்படின்னா மினிமம் ரெட் அலர்ட்டை விட 4 மடங்கு ரெயின்ஃபால் காயல்பட்டினத்துல கடந்த 24 மணி நேரத்துல பெஞ்சிருக்கு. அப்படின்னா இது எவ்வளவு பெரிய பேரிடரா அமைஞ்சிருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோவை யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவங்க இந்த மழைனால பாதிப்படைஞ்ச மக்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவோட எண்டில் நான் ஒரு ஜிபே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம டாபிக் குள்ள போலாம். நம்ம வளிமண்டலத்துல இருக்கிற காற்றழுத்த வேறுபாடு தான் காற்று மழை ஏற்படுவதை தீர்மானிக்குது. புவியில இருக்கிற வளிமண்டலம் ரொம்ப சிக்கலானது. அதனால அதுல ஏற்படுற சின்ன மாற்றங்களும் பெரிய விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. மெயினா நம்ம கடலோட மேல் பரப்பு அதிகமா வெப்பமாகறதுனாலதான் இந்த மாதிரி வளிமண்டல சுழற்சிகள் ஏற்பட்டு அதிக கனமழை வருது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம குளோபல் வார்மிங்கை தடுக்கிறதுக்கு முயற்சிக்கணும். அப்புறம் நம்ம கிட்ட கண்டிப்பா வாட்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் இருக்கணும். நம்ம எல்லாரும் அவங்க அவங்க ஊர்ல நீர்நிலைகளை பாதுகாக்கணும். மழை நீர் வெளியே போறதுக்கான பிளான் இருக்கணும். அப்புறம் ரொம்ப முக்கியமா எதிர்காலத்துல வரும் சூழ்நிலைகளை கருத்துல கொண்டு தரமான முறையில பிளான் பண்ணி கட்டிடங்களை கட்டணும். அது மட்டும் இல்லாம நீர்நிலைகளுக்கு பக்கத்துல வீடுகள் கட்டப்படுறதை தவிர்க்கணும்.
நவுழுது இந்த நவுண்டு நவுண்டு அப்படி தான் உட்காந்து.
ஏ விழுது விழுது ஓடியா விழுந்துட்டு. தள்ளி நின்னுங்க.
அப்புறம் வருங்காலத்துல நம்ம பூமி வெப்பமடைகிறதன் காரணத்தினால இது மாதிரி நிகழ்வுகள் எதிர்பார்க்கப்படும்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பேரிடர்களை முன்கூட்டியே அறியறதுக்கு அறிவியல் இன்னும் வளரணும். இந்த பேரிடர்னால நிறைய மக்களோட வாழ்வாதாரம் பாதிப்படைஞ்சிருக்கு. இன்னும் நிறைய மக்கள் அவங்களுடைய உடைமைகளையும் வீடுகளையும் இழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உடல் நலக்குறைவால பாதிப்படைஞ்சிருக்காங்க. இன்னும் எத்தனையோ சொல்ல முடியாத கஷ்டங்களால அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மக்களுக்கு நம்ம கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாதிப்படைஞ்ச மக்களுக்காக எங்க ஊர் காயல்பட்டினத்தோட உதவிக்கரங்கள் எல்லாரும் களப்பணியில இறங்கியிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். இந்த உதவிக்கரங்களோட களப்பணிகளை இந்த வீடியோல காட்டியிருக்கேன், நீங்களும் பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. காயல் பேரிடர் நிவாரண குழு உணவு ஏற்பாடுகள் நேற்று ராத்திரி பண்ணியிருக்குது. நேற்று வந்து 17ஆம் தேதி, நேற்று எத்தனை? 17ஆம் தேதி, இன்னைக்கு 18ஆம் தேதி. இன்னைக்கு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. காலையில் குழந்தைகளுக்கான பால், மதிய காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு உணவு எல்லா ஏற்பாடும் நடக்குது. ஐக்கிய பேரவை பண்றாங்க. அதே மாதிரி அபாபில்ங்கிற பிள்ளைகள் பண்றாங்க. எல்லாரும் பண்றாங்க. எவ்வளவு பண்ணாலும் தேவை இருக்குது. இதுல நாங்க பொதுமக்களுக்கு சொல்ற என்னன்னா, தயவு செய்து யாரும் வாங்கி சேமிச்சு வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வைப்போன்னு வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜு கரண்ட் இல்லாத வேற விஷயம். ஆனா யாரும் சேமிச்சு வைக்காதீங்க. யாரும் வந்து இப்ப ஒருத்தர் தேவைக்கு போக அதிகமா இருந்தா இன்னொருத்தர் கொடுத்துருங்க. அதுல தயவு செய்து யோசிக்க வேண்டாம்.
எல்லாமே வரமாட்டிருக்குன்னு சொல்லிட்டேன்.
ஆமா, எல்லா உணவுகளை நம்ம வந்து பிரெட்டு பிஸ்கட்லாம் நம்ம ஆர்டர் பண்ணி ஆத்தூர் வரைக்கும் வந்துருச்சு, தந்திரி பேர் வரைக்கும் வந்துருச்சு.
எல்லா பக்கமும்
அதை தாண்டி பாலம் உடஞ்சதுனால நமக்கு உணவுப் பொருள் வராம அங்கேயே தேங்கி நிக்குது. அதனால பால்கள் மாட்டிட்டு இருக்கு. இங்க நம்ம என்ன கையில இருக்குதோ அதை தான் நம்ம வச்சு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். மக்கள் உதவத்துக்கு தயாரா இருக்கிறாங்க.
நைட்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு.
இப்ப மதிய சாப்பாடு, நைட் சாப்பாடு நம்மளும் ரெடி பண்றோம், ஐக்கிய பேரவை ரெடி பண்றாங்க. மக்களுக்கு தேவை அவ்வளவு இருக்கு. இதுல ஏழை பணக்காரன் இல்லை, எல்லாருக்குமே தேவை இருக்கு. அதனால தயவு செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைப்பா இருங்க. ஒருவேளை சாப்பிட்டுட்டு போதுமாக்க முடிஞ்சவங்க அதே போதுமாக்கிறங்க. இல்ல ரெண்டு வேளை சாப்பிடுங்கிற வாங்கிக்கிறங்க.
இங்கே வர
நீங்க எந்த அளவுக்கு இதுல ஒத்துழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூடுதல் நபர்களுக்கு நம்ம உதவி செய்ய முடியும். அதனால இது பாதிப்பான நேரம், எல்லாரும் ஒத்துழைச்சா சீக்கிரமா செய்யலாம்.
வாலண்டியர்ஸ் வேணாலும் வாங்க. வாலண்டியர்ஸ்.
அதே மாதிரி எங்களுடைய பணிகளுக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுது. ஐக்கிய பேரவைக்கு ஆள் தேவை இருக்குது, நமக்கு ஆள் தேவை இருக்குது. வாலண்டியர்ஸ் வர்றதா இருந்தால் வாங்க. ஸோ டிப்டாப்பாக ட்ரெஸ் போடாமல் கொஞ்சம் நனைஞ்சாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி உடுப்புகளை உடுத்துட்டு வந்து கொஞ்சம் களப்பணியில் சேர்ந்து செய்யுங்க. இவ்வளோதான் இப்போ சொல்ல முடியும். மற்ற சொல்லுவோம்.